கோயம்புத்தூர் வந்துங்க காலங்காலமாக ஸ்வீட் சிறுவாணி வாட்டர் தான். கோயம்புத்தூர்ல எப்பவும் தண்ணி பற்றி தான் பேசுவாங்க. ஆனால் அதே தண்ணி நம்ம அஜாக்கிரதைனாலையும் ஒரு அக்கறை இல்லாத தன்மையினாலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டோம். ஆனால் இப்போ வந்து siruthuli ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு குளமாக நாங்கள் எடுத்து தூர்வாரினதுக்கப்புறம் குளங்கள் எல்லாம் தண்ணி வந்திருக்கு. ஆனால் இன்னும் நிறைய வேலை பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா ஆற்றுல எப்போ தண்ணி போகுதோ, ஒரு காலத்தில் ஆற்றுல எப்பவும் வருஷம் பூரா தண்ணி போயிட்டு இருந்த ஒரு ஆறு தான் noyyal. ஆனால் இன்னைக்கு வந்து ஆற்றுல தண்ணி போகுதான்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அங்கே வந்து சாக்கடை தான் போயிட்டு இருக்கு. மேல் பகுதியில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுத்தமான தண்ணி இருக்கு. ஆனால் அதே வந்து உங்களுக்கு இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் வர்றப்பவே, ஆலாந்துறை, மாதம்பட்டி அங்கெல்லாம் வர்றப்பவே உங்களுக்கு சாக்கடை நிறைய வந்துடுது. சாக்கடைக்கு ஒரு சொல்யூஷன் கவர்மெண்ட் உடனே தீவிரமாக ஆலோசனை பண்ணணும். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா பூராவுமே சாக்கடைங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. வெளியூர்லெல்லாம் வந்து திடக்கழிவு, சாலிட் வேஸ்ட்டை எனர்ஜியை கன்வெர்ட் பண்றாங்க. சாக்கடையை வந்து குடிக்கக்கூடிய தண்ணியா கன்வெர்ட் பண்றாங்க. அதனால நம்ம பண்ண முடியும். அதுக்கு என்னென்ன வழி பண்ணணுமோ அது பண்ணலன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா சாக்கடை கீழே இறங்கி இன்னைக்கு குளங்கள் எல்லாம் தண்ணி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா சுத்தமான தண்ணியான்னு கேட்டா இல்லை, நிறைய சாக்கடை இதுல கலந்துருக்கு. இந்த சாக்கடை கலந்துருக்கிறப்போ அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கீழே போக போக விஷம்தான் உள்ள போகுது. திருப்பியும் அந்த சாக்கடை தான் நம்மளுக்கு போர்வெல்ல தண்ணி எடுக்கிறப்போ விஷம்தான் நம்மளுக்கு திருப்பியும் வரப்போகுது.
இன்னைக்கு வந்து நம்ம அந்த காலத்துல வந்து பெரியவங்கள் வந்து மழை பெஞ்சதுன்னா ஒரு ஓடையை கொண்டு போய் அந்த ஓடையெல்லாம் மழை தண்ணி கொண்டு போய் ஒரு பெரிய குளங்கள்ல சேர்க்கறதுக்காகத்தான் ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் கட்டியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நம்மளுடைய சோம்பேறித்தனத்தினாலையும் நம்மளுடைய அபரிதமான வளர்ச்சியினாலையும் என்ன பண்றோம், அந்த சாக்கடை கழிவுகளை எல்லாம் நம்ம வந்து அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜில் விட்டு அதை கொண்டு வந்து மழை நீர் சேகரிக்க வேண்டிய இடத்துல டிஷ் தண்ணியை சேகரிச்சுட்டு இருக்கிற ஒரு மோசமான நிலைமையில என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தண்ணியெல்லாம் மாசுபட்டு அது பூமிக்குள்ள போய் அந்த பூமிக்குள்ள போய் அந்த நீர்க்கால்களுக்கு போய் அக்குஃபேர்னு சொல்ற அந்த நீர்க்கால்களுக்கு போய் திரும்ப வந்து எல்லா கிணறுகள்லையும் எல்லா போர்வெல்லையும் இந்த கழிவு நீர் தான் இருக்கு. இன்னைக்கு நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயமா அந்த தண்ணியை யூஸ் பண்ண மாட்டீங்க. இப்போ noyyal சிஸ்டம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்கன்னா, அந்த noyyal ஆறை சுத்தி நொய்யல்ல இருந்து வர்ற தண்ணீர் வந்து எல்லா குளங்கள்லையும் போய் நிறுத்தணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட 34 குளங்கள் இருக்கு. நம்ம சிட்டி தாண்டறதுக்குள்ள, அந்த வெஸ்டர்ன் காட்ஸ்ல தாண்டறதுக்குள்ள குளமும் குட்டையும் சின்னதும் பெருசுமா வந்து 34 இருக்கு. இதனுடைய ஓவரால் பரப்பளவு வந்து கிட்டத்தட்ட 2500 ஏக்கர் பரப்பளவு இருக்கும். இந்த 2500 ஏக்கர் பரப்பளவுல தான் நீங்க எங்க பார்த்தாலும் நம்ம கோவையில வந்து குளங்கள் வந்து நிறைஞ்சிருக்கிற ஒரு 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 நிலையை பார்ப்பீங்க. ஆனா பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும், குளங்கள்ல எல்லாம் தண்ணி நிக்குது அப்படின்னு. ஆனா உண்மையை சொல்ல போனா அத்தனை தண்ணிகளும் வந்து கழிவு நீர் மட்டும்தான் நிற்கிது. இந்த கழிவு நீரை வந்து எப்படி சுத்தம் பண்ணி இதை மறுபடியும் வந்து ரீயூஸ்க்கு அல்லது போர்வெல்ல அது வந்து அக்விஃபேர் மூலமாக போய் போர்வெல்ல சேரும்போது ஒரு நல்ல தண்ணியாக எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டை இப்போ siruthuli முன்னெடுத்து அதுக்கான ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி சீப் அண்ட் பெஸ்ட்டாக இதை வந்து எப்படி பயோ என்சைம் மூலமாகவோ அல்லது வேற ஏதாவது டெக்னிக் மூலமாகவோ ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ரிசர்ச்சில் நிறைய முறைகளை வந்து இப்போ கிட்டத்தட்ட 10 முறைகளை கையாண்டு அது எது பெஸ்ட்டுங்கிற ஒரு ப்ராசஸில் இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
இன்ஃபேக்ட் நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நாங்கள் ஒரு அதுக்குன்னே வேஸ்ட்டுக்குன்னே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும்னு நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை என்ஃபோர்ஸ் பண்ணாதான் கேரளாவில் பண்ணுறாங்க. குப்பையை வந்து போடக்கூடாதுன்னா அதுக்கு அபராதம் 10,000 50,000 எல்லாம் போடுறாங்க. அபராதம் போட்டால் ஒழிய இதுக்கு வந்து ஒரு நல்லதுக்காக ஒரு அபராதம் போட்டால் அதில் தப்பே இல்லை. நிறைய சிற்றோடைகள் இப்போ நீங்கள் கீழ்ச்சி திருச்சாவடின்னு எடுத்துருக்குறோம், அப்புறம் புதுக்காடு அணைக்கட்டு, இதெல்லாம் வந்து அந்த அணைக்கட்டு அந்த காலத்தில் கட்டியிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி அங்கே இருந்ததுனால தான் அந்த அணைக்கட்டு கட்டியிருக்கிறாங்க 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதுல எல்லாம் மண் நிறைஞ்சு இருக்கிறதுனால தான் தண்ணி வர்றதில்லை. இப்போ அந்த அணைக்கட்டுகளையெல்லாம் நம்ம தூர்வாரி ரீஜுவினேட் பண்ணோம்னா கண்டிப்பாக அங்கே தண்ணி நிற்கும். அங்கே தண்ணி நிற்கிறதுனால ஒரு அளவுக்கு சுத்தமான தண்ணீர் வந்து நமக்கு கீழே வந்து போர்லெல்லாம் நிலத்தடி தண்ணீர் கொஞ்சம் சுத்தமாகும். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு நிலப்பரப்புல தண்ணி நிறுத்துனா கிட்டத்தட்ட 20-25 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு அந்த ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அதுவும் ஒரு மேட்டு பகுதி, கோயம்புத்தூர் வந்து கொஞ்சம் கீழ்ப்பகுதியில் இருக்கிறதுனால சுத்தமான தண்ணி கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் வந்து நாங்கள் கவர்மெண்ட்டை கொஞ்சம் பெர்மிஷன்ஸ் கொடுக்கறது சீக்கிரமாக கொடுத்தாங்கன்னா மழை வர்றதுக்கு முன்னாடி டக் டக்குன்னு பண்ணிடலாம். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். கவர்மெண்ட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். சாக்கடை சூவேஜ் ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அது பண்ணோன்னா தண்ணிக்கு அந்த சுத்தமான தண்ணி கீழே நம்ம நிலத்தடியில் பார்க்க முடியும். போர் போடுறதுலையும் ரெகுலேஷன் இருக்கணும். மற்ற ஸ்டேட்ஸ்லலாம் ரெகுலேஷன் இருக்குது. இவ்வளோ இந்த மாதிரி ஒரு நிலப்பரப்புல இருந்தால் இந்த ஏரியாவில் இவ்வளோ போர்வெல் தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வாட்டர் ரெகுலேஷன் அதை கொஞ்சம் பார்க்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் சொல்கிறது என்னன்னா, இதை நீங்கள் வந்து கமர்ஷியலைஸ் பண்ணுங்க, இது ஒரு பிஸ்னஸ் மாடலாக கொடுங்க. இப்போ அந்த தண்ணி எடுத்து ட்ரீட்டட் வாட்டரை அவங்க விற்கலாம். நிலத்தடி தண்ணி எடுத்து பாட்டிலில் வச்சு நம்ம ட்ரிங்கிங் வாட்டரை கொடுக்கறது இல்லையா? அந்த மாதிரி இந்த சாக்கடை தண்ணி ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் அது ஒரு பிஸ்னஸ் மாடலாக ஸ்டார்ட் அப்ஸ்க்கு கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த தண்ணியை கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ட்ரீட்டட் வாட்டர் யூஸ் பண்ணலாம். அப்புறம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து கூலிங் டவர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இந்த தண்ணி யூஸ் பண்ணலாம். அதை உட்போட்டு ஏன் நம்ம ஆற்று தண்ணியோ ரெயின் வாட்டரை யூஸ் பண்ணுறது தேவையில்லாத ஒரு ஸோ அந்த வந்து அது ஒரு பிஸ்னஸ் ப்ராப்பசிஷனாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுட்ருக்குறோம். அது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு தெரியல.